சென்னை ஓஎம்ஆர் சாலையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் பிரசவம் பார்த்த பெண்ணுக்கு நிகழ்ந்த சோகம். பிறந்தது முதலே சுமார் 12 நாட்களாக கோமாவில் இருக்கும் குழந்தை. பிரசவத்தின் போது ஏற்பட்ட விபத்துதான் காரணம் என உறவினர்கள் குற்றச்சாட்டு. இந்த பகீர் சம்பவம் குறித்து முழு விவரத்தை பார்ப்போம். திருநெல்வேலியை சேர்ந்தவர்கள் சங்கர நாராயணன், தங்கம் தம்பதியினர். இவர்கள் தற்போது சென்னை அடுத்த ஓஎம்ஆர் சாலை நாவலூர் பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தங்கம் கடந்த மார்ச் மாதம் கர்ப்பம் தரித்துள்ளார். கர்ப்பம் தரித்த நாள் முதல் சென்னை ஓஎம்ஆர் சாலை துரைப்பாக்கத்தில் உள்ள கிளவுட் 9 என்ற தனியார் மருத்துவமனையில் பரிசோதனை மேற்கொண்டு வந்துள்ளார். கடந்த நவம்பர் 7ஆம் தேதி வழக்கமான பரிசோதனைக்கு சென்றபோது தங்கத்திற்கு பனிக்குடம் நீர் குறைந்துள்ளதால் அன்றிரவே பிரசவ வலி ஏற்படும் என கூறி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். பனிக்குடம் நீர் குறைந்த நிலையில் அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் மேற்கொள்ளாமல் அவருக்கு சுகப்பிரசவம் செய்ய மருத்துவர்கள் முயற்சி செய்ததாக பெற்றோர் குற்றம் சாட்டினர். கணவர் சங்கர நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற பிரசவத்தின் போது குழந்தை வெளியேறும் தருவாயில் குழந்தையை வெளியே எடுக்க வேக்யூம் கருவியை பயன்படுத்த முயன்றுள்ளனர். அப்போது அந்த கருவி உடைந்து கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. பிரசவத்திற்கு பின் குழந்தை எந்த அசைவும் இன்றி இருந்ததால் குழந்தைக்கு சுவாச பிரச்சினை சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம் என கூறி மருத்துவ குழு வெண்டிலேட்டர் அறைக்கு கொண்டு சென்றனர். மறுநாள் காலையில் குழந்தையின் நிலை குறித்து
நார்மல் தான் வேணும் நாங்களும் கேட்கல, சிசேரியன் பண்ண வேணாம் நாங்களும் சொல்லலை. அவங்க வந்து அவங்களே ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு தலை 10:20 வரைக்கும் ஹார்ட் பீட் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. பேபியோட இது வந்து 120 to 180 இருக்குன்னாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நானும் உள்ளே தான் இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் வந்து பேபியோட முடி தெரியுதுன்னொடனே முடி தெரியுது பாருங்கன்னு எனக்கு கூப்பிட்டு காமிச்சாங்க சார். காமிச்ச உடனே சரி நானும் சந்தோஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவங்க அடுத்து வேக்கம் மாதிரி ஒன்று தலையில் மாட்டி புல் பண்ணாங்க. புல் பண்ணால் அது பிரேக் ஆகி கீழே விழுந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து ஆயுதம் போட்டு எடுத்தாங்க. ஸோ 10:20 வரைக்கும் நார்மலாக இருந்த குழந்தை 10:29 வெளில வராங்க. வெளில வரும்போது ஃபுல்லாக பேபி அளவும் இல்லை, எதுவுமே அசைவே இல்லை. அவங்க வந்து சிபிஆர் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் பேபி ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. என்னை வந்து வெளில வந்து என்னை வந்து வெளில அனுப்பிச்சிட்டாங்க. நீங்கள் வெளில வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்களுக்கு பேபியோட நிலமை என்னாச்சுன்னு தெரில. அன்றைக்கி நைட்டு 2 மணிக்கு தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பேபி வந்து சிக்காக இருக்காங்க, எல்லா இன்னும் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, 24 மணி நேரத்தில் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகிறாங்க. ஒரு 3 நாளில் வந்து நான் கொஞ்சம் டெக்னிக்காக ஆளை கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்தோடனே திடீர்னு வந்துட்டு இல்லை நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க குழந்தைய அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னும் அங்கே ட்ரீட்மெண்ட்டு போயிட்டே தான் இருக்குது. நாங்கள் வந்து அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் எங்களை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு இல்லாத மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து இதுக்கு இது வந்து அந்த கடைசி நாங்கள் வந்து நிறைய டாக்டர்ஸ் விசாரிச்சோம். இப்போ கடைசி 10 நிமிஷம் ஏதோ தவறு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நாங்கள் முறையாக மேனேஜ்மெண்ட்டை மீட் பண்ணோம். அங்கே வந்து அவங்க வந்து சரியான விளக்கமும் தரல. டாக்டர் கூட மீட்டிங் வந்துச்சு, அங்கேயும் எங்களுக்கு விளக்கம் இல்லை. நாங்கள் இதை வந்து ஃபர்தராக கேட்கணுன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ லீகலாக என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, எங்களுக்கு 44 பிரான்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
தந்தை சங்கர நாராயணன் கேட்டபோது குழந்தை கோமா நிலைக்கு சென்றுள்ளதாகவும் வெண்டிலேட்டரில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கர்ப்பம் தரித்த நாள் முதல் அனைத்து பரிசோதனைகளிலும் அறிக்கைகள் சாதாரணமாக இருந்த நிலையில் தற்போது குழந்தை கோமா நிலைக்கு சென்றது என கூறுவது ஏன் என குழந்தையின் தந்தை கேள்வி எழுப்பியதற்கு மருத்துவமனை நிர்வாகம் எந்த பதிலும் அளிக்காமல் இருந்துள்ளது என வேதனையுடன் குற்றம் சாட்டினார். நவம்பர் 7ஆம் தேதி பிறந்த குழந்தை தற்போது வரை வெண்டிலேட்டரிலேயே உள்ளது. குழந்தைக்கு தாய்ப்பாலை டியூப் மூலம் செலுத்தி வருகின்றனர். பிரசவம் நடந்த 3ஆம் நாள் குழந்தையின் தாய் தங்கத்தை டிஸ்சார்ஜ் செய்துள்ளனர். இருப்பினும் குழந்தை மட்டும் வெண்டிலேட்டர் உதவியுடன் கடந்த 12 நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறது. பிரசவத்துக்காக இதுவரை சுமார் 6 லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்திய நிலையில் குழந்தையின் நிலை என்ன என்று கூட முறையாக பதிலளிக்காமல் கூடுதலாக 2 லட்சம் ரூபாய் செலுத்தும்படி மருத்துவமனை நிர்வாகம் வலியுறுத்துவதாக பெற்றோர் வேதனையுடன் புகார் அளித்துள்ளனர். பனிக்குட நீர் குறைந்த நிலையிலும் அறுவை சிகிச்சை செய்யாமல் சுக பிரசவத்திற்கு முயற்சித்தது, மேலும் பிரசவத்தின் போது வேக்யூம் கருவி உடைந்ததன் காரணமாகவே குழந்தைக்கு இந்த கோமா நிலை ஏற்பட்டிருக்கலாம் என பெற்றோர் சங்கர நாராயணன், தங்கம் தம்பதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து மருத்துவ நிர்வாகம் முறையாக பதிலளிக்காமல் குழந்தையை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை மேற்கொள்ளுமாறும் நீங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள் என அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது.
3 மணி நேரம் கழிச்சு தான் உங்க குழந்தை வந்து இந்த ஸ்டேஜ்ல இருக்கு, சிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில தான் கூப்பிட்டு இந்த ஸ்டேஜ் கோமா ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு சொன்னதும் இவங்க ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டை கேட்டுருக்காங்க. யாரும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஒரு 2-3 டேஸ் கழிச்சு தான் இந்த ஸ்டேஜில் இருக்கு குழந்தை, கோமால இருக்கு, இவ்வளோ சிக்கா இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியும். ஸோ லேட்டரானு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அந்த டே 1ல இருந்து என்னென்ன நடந்துச்சோ யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. யாரை கேட்டாலும் எங்கள் ஹெட் ஆஃபீஸ் பெங்களூர்ல இருக்கு, நீங்கள் பெங்களூர்ல கன்சல்ட் பண்ணுங்க, இல்லை லீகலாக என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கன்னு சொன்ன அப்புறம் தான் அவங்க நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. அதுக்கு அதை சார்ந்து நம்ம வந்து காவல்துறைக்கு ஒரு புகார் அளிச்சிருக்கிறோம். இந்த ஹாஸ்பிட்டல் நடந்த எல்லா இன்சிடென்ட்ஸும் கவர் பண்ண மாதிரி டே பை டே எல்லாமே போட்டு எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருக்குது. ஈவன் பேபி வந்து 3 kg இருக்குது. இவங்களோட ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் அது very very good health baby அது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து நார்மலாக தான் இருந்திருக்கணும். ஸோ இவங்க பண்ண மெடிக்கல் நெக்லிஜென்ஸால் மட்டும்தான், டாக்டர் டீமால் மட்டும்தான் இது நடந்திருக்கு. ஸோ நாங்கள் வந்து இங்கே துரைப்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிச்சிருக்கிறோம். எஸ்ஐயும் பார்த்துருக்குறோம், புகார் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் எதுக்கும் நாளைக்கு வந்து டிசி ஆஃபீஸ் போய் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அங்கேயும் ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி கொடுக்கலான்னு இருக்கிறோம். அவங்க பெற்றோட கோரிக்கை அந்த குழந்தை நார்மலாக ரிகவர் ஆகி வரணும் ஒன்று. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு நல்ல ரெப்புடேஷன் ஹாஸ்பிட்டலாக இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் திருப்பியும் வேற ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. ஸோ அதனால தான் இந்த நம்ம ஏற்பாடே செஞ்சுருக்கிறோம். புகாரும் அளிச்சிருக்கிறோம். அடுத்து மேற்கொண்டு மேல் அதிகாரி உயர் அதிகாரிகளுக்கும் அளித்து புகார் அளிக்கிறதா இருக்கிறோம். இது தமிழ்நாடு அரசு, மருத்துவத்துறை எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் மேலே நடவடிக்கை எடுத்து இவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கோரிக்கையை நிவர்த்தி பண்ணி தரணும். அந்த குழந்தைய உடல்நிலை சீராக திருப்பி வந்து மீட்டு கொடுக்கணும்.
இதனால் குழந்தையின் தந்தை சங்கர நாராயணன் துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் நீதி கேட்டு முதலமைச்சர் தனிப்பிரிவு மற்றும் மெடிக்கல் கவுன்சிலிலும் பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபொழுது உயர் அதிகாரியின் ஆலோசனை இல்லாமல் பதிலளிக்க முடியாது என தெரிவித்துள்ளனர்.